நான் தான் சுபாஷினி எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும் எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம் யாருக்குமே எதுவுமே தெரியாது உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது அவங்கள பனிஷ் பண்ணுன்னு நினைக்கிறது தப்பு அவங்கள விட்டுருங்க இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாமே பேசிட்டீங்க என்னோட ஃபீலிங்ஸ் என்ன நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத ரெஸ்பெக்ட் பண்ணி ஸ்ரீஸ் லவுட் ஸ்பீக்கர்ங்கிற பேஜில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னை பற்றி பேசியிருக்காங்க அவங்களுக்கு மட்டும் ரொம்ப தேங்க்ஸ் நானும் கவினும் ரொம்ப த்ரூவாக லவ் பண்ணோம் கொஞ்சம் செட்டிலாக டைம் தேவைப்பட்டுச்சு மே தேர்ட்டி தப்போ வந்துட்டு சுற்றித்தும் கவினும் பேசிட்டாங்க நான் அந்த டைமத்தில் வந்துட்டு அப்பா கிட்ட சுற்றிட்டு சொல்லிட்டேன் சு அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான் இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான் அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்டே அன்னைக்கு சொல்லலை அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது ஆனால் கவின்க்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க என் இவன் மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக அதுக்கப்புறமா வந்து ட்வெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது நான் டுவெண்ட்டி எயிட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன் அவங்க தாத்தாக்கு தலையில் ஸ்விச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன் அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் சாலை சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ டேரக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன் கூட்டிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான் பட் அவங்க அம்மாக்கிட்டையும் மாமாக்கிட்டையும் மட்டும் தானே பேசிகிட்டு இருந்தேன் பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான் அங்கேருந்து இருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்ப தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம் நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன் அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க அவனுக்கு எடுக்கல அப்போ நானும் கால் பண்ணால் எடுக்கல நீங்கள் வேணால் பசிக்கணுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்குள்ள இப்படி ஆகிடுச்சு ஸோ வந்துட்டு இதை தேவை இல்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் அதிலேயே கிளப்ப வேண்டாம் உங்க உங்களுக்கு தோணது எல்லாத்தையும் பேசாதீங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமே கிடையாது அவங்களுக்கு தெரியாது இதை தோடு விட்டுருங்க விட்டுருங்க அவ்வளோதான்